வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் ரைஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்துக்கலாம். நான் ஒரு குக்கர் வச்சு அதில் பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் போட்டாச்சு. அது பொரிஞ்சிட்ருக்கட்டும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, புதினா இலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு, மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஒரு கப் வந்து காலிஃப்ளவர் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா அரை டீஸ்பூன், வரமிளகா பொடி அரை டீஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போது வெங்காயத்தை சேர்த்துப்போம். டெய்லி ஒரே மாதிரியே கொடுக்காட்டி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். காலிஃப்ளவரில் ரைஸ் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும் வெங்காயத்தில். இதோட 2 பச்சை மிளகா சேர்த்துப்போம். புதினா இலை, கருவேப்பிலை. தக்காளி, இஞ்சி பூண்டி சேர்த்துப்போம். நல்லா வதக்கிக்கோங்க. ரைஸுக்கு தேவையான உப்பும் சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, கரம் மசாலா பொடி இது சேர்த்துப்போம். இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துப்போம்.
காலிஃப்ளவரில் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அரிசி சேர்த்துப்போம். சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். எனக்கு வீடியோ பிடிக்கிற ஐடியா இல்லை. எங்கள் பொண்ணு அப்புறம் வீடியோ எடுக்கலான்னு சொல்லவும் எடுத்துகிட்டு இருக்கான். அதனால சரி பட்டை கிராம்புலாம் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் 4 டீஸ்பூன் விட்டு பட்டை கிராம்பு லவங்கம் பிரியாணி இலை ஏலக்காய் ஒன்று போட்டேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு தகுந்த தண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் தண்ணி வற்றட்டும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வற்றினதுக்கப்புறம் சிம்மில் வச்சு மூடி வச்சுப்போம். ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் மேலால் விட்டுருவோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் போட்ட உப்பு இதுக்கு கரெக்டாக இருக்குது. உங்கள் அரிசி தகுந்த வயசில் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் சிம்மில் வச்சு ஒரு விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிடுவோம். விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் சாப்பாடு எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா பொல பொலன்னு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் காலியாகி தான் வரும். மேலாக்கில் கொத்தமல்லி சேர்த்துப்போம். சூடு ஆறினோடனே பிரட்டிப்போம். இந்த காலிஃப்ளவர் ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.